நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒரு பாடம்தான். கற்றுக்கொள்ள தயார் இருக்கிறீர்களா? வாழ்க்கை என்பது ஒரு பெரிய பாடசாலை. இங்கு நாம் சந்திக்கும் மனிதர்கள், அனுபவங்கள், சவால்கள் எல்லாம் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றன. இந்த வீடியோவில் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய 10 முக்கியமான பாடங்களை பார்க்கலாம். 1. ஏமாற்றம் கூட ஒரு வாய்ப்பு. உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை ஏமாற்றி இருக்கிறார்களா? அது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு புதிய தொடக்கம். யாரை நம்ப வேண்டும், யாரை தவிர்க்க வேண்டும் என்பதை இது கற்றுக் கொடுக்கும். ஏமாற்றம் என்பது ஒரு கடைசி புள்ளி அல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். உங்கள் நம்பிக்கையும் நேரமும் யாரிடம் செலவிட வேண்டும் என்பதில் விழிப்புணர்வாக இருங்கள். 2. தவறுகள் வளர்ச்சி தரும் பாடங்கள். தவறு செய்பவர்தான் மனிதர். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தவறும் ஒரு புதிய பாடமாக மாறும். தவறுகளை பயப்படாமல் அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். 3. கடினமான காலங்கள் உங்களை வடிவமைக்கும். கடினமான காலங்கள் உங்களை இன்னும் வலிமையானவராக மாற்றும். வாழ்க்கையின் சவால்களை நேராக எதிர்கொள்க. அந்த அனுபவங்கள் உங்களை உருவாக்கும். 4. பொறுமை வெற்றியின் ரகசியம். சிலருக்கு வெற்றி விரைவாக வரும், சிலருக்கு காலம் பிடிக்கும். உண்மையான வெற்றி பொறுமையுடன் செயல்படுபவர்களுக்கே கிடைக்கும். உங்கள் கனவுகள் நிறைவேற பொறுமை மிக அவசியம். 5. தனிமை மறைக்கப்பட்ட ஆசீர்வாதம். தனிமையில்தான் உண்மையான மன நிம்மதியை காண முடியும். தனிமையை பயமாக இல்லாமல் உங்களுக்கான தருணமாக பயன்படுத்துங்கள். 6. பணம் இல்லை என்றால் என்ன? நேரம் முக்கியம். பணத்தை இழந்தால் திரும்பக் காணலாம், ஆனால் நேரத்தை இழந்தால்? உங்கள் நேரம் என்பது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய முதலீடு. வீணாக்காதீர்கள். 7. எல்லா உறவுகளும் நமக்கு நல்லதல்ல. சில உறவுகள் நம்மை வளர்க்கும், சில நம்மை அடக்கி வைக்கும். உங்களை உயர்த்தும் உறவுகளுக்கு இடம் கொடுங்கள். யாரை உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டும் என்பதை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். 8. மற்றவர்கள் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதற்காக வாழ்க்கையை வாழ வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள். உங்களை மகிழ்விக்கும் விஷயங்களைச் செய்யுங்கள். 9. உங்கள் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நல்ல எண்ணங்கள், நல்ல வாழ்க்கை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதையே அடைவீர்கள். மனதை நேர்மறையாக வைத்துக் கொள்வது வெற்றிக்கு முக்கியமான அம்சம். 10. வாழ்க்கை ஒரு பயணம், அதை அனுபவியுங்கள். வெற்றியை மட்டும் நோக்கி ஓடாமல் அந்த பாதையையும் அனுபவியுங்கள். வாழ்க்கையை ஒரு அழகான பயணமாக மாற்றுங்கள். அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம். அதை மனதுடன் ஏற்று கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். நீங்கள் இன்று ஒரு பாடம் கற்றுக்கொண்டால் நாளை ஒரு வெற்றியைச் சேர்த்து விடலாம். இந்த வீடியோவில் எந்த பாடம் உங்களுக்கு பிடித்தது? கீழே கமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல உங்களை உயர்த்தும் வீடியோக்கள் வர இருக்கின்றன. Thank you. Have a good day.